உன்னார் மேனியனே புலித்தோளை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொஞ்சை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, யாரை நினைக்கேனே, இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி மூன்றாம் நாள் திருவெம்பாவை மூன்றாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம்.
முத்தன்ன வெண்ணகையாய்
என்ற பாடலை இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்கியிருப்பவர் திருமுறை திலகம் சிவத்திரு கு. சுந்தரமூர்த்தி ஓதுவாமூர்த்திகள், சிவன்மலை. இந்த பாடலை நாம் ஹிந்தோலம் என்கின்ற ராகத்தில் பார்க்கவிருக்கிறோம். தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை
சித்தாந்த வித்யாநிதி சிவத்திரு மீ. சிவசண்முகம் ஐயா அவர்கள், கோயம்புத்தூர்.
அந்த பாடலுக்கான விளக்கத்திற்கு தகுந்தவாறு ஒரு சில நிழல் படங்களையும் நான் இதோட இணைத்துள்ளேன். தொடர்ந்து வழக்கம் போல் நிறைவாக எம்பெருமானுடைய தரிசனத்தோடு அனைவரும் இந்த மூன்றாம் நாள் பாடல் விளக்கம் மற்றும் எம்பெருமான் தரிசனத்தை பார்த்தோம் கேட்டோம். இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். முத்தன்னவன் நகையாய் முன்வந்ததேரெழுந்தல், முத்தன்னவன் நகையாய் முன்வந்ததேரெழுந்தல், முத்தன்னவன் நகையாய் முன்வந்ததேரெழுந்தல், அத்தன் ஆனந்தல் அமுதன் என்றூரி, அத்தன் ஆனந்தல் அமுதன் என்றூரி, தித்திக்க பேசுவாய் வந்து கடை திறவாய், தித்திக்க பேசுவாய் வந்து கடை திறவாய், பத்துடையேரேசல் பழ அடியே பாங்குடையேர், பத்துடையேரேசல் பழ அடியே பாங்குடையே, பத்தடியோம் புன்னை புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லதோ புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லதோ எத்தோனி நண்புடைமை எல்லோ மறியோமோ சித்தமழகியார் பாடாரோனம் சிவனே சித்தமழகியார் பாடாரோனம் சிவனே இத்தனையும் வேண்டும் எமக்கேலுரும்பவாய் இத்தனையும் வேண்டும் எமக்கேலுரும் பவாய். திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்யடியார்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய திருவெம்பாவை சிந்தனையிலே மூன்றாவது நாள். அந்த மூன்றாவது பாடலான முத்தன்ன வெண்ணகையாய் என்ற பாடலை திருமுறை திலகம் சுந்தரமூர்த்தி ஓதுவார் அவர்கள் பாட நாம் இப்பொழுது கேட்டோம். இரண்டாவது நாள் நேற்றைக்கு அந்த குழந்தையை வந்து எழுப்பிய செய்தியெல்லாம் சொன்ன மாணிக்கவாசகர் இன்றைக்கு மூன்றாவது நாள், அந்த இரண்டாவது நாள் மாலை கோயிலிலே பார்த்த பொழுது அந்த தான் தூங்கிய அந்த குழந்தை பெருமானுடைய புகழையெல்லாம், அவன் என்னுடைய தகப்பன் போன்றவன், அவன் என்னுடைய மணவாளன் போன்றவன், அவன் என்றைக்கும் அவன் எனக்கு உறுதுணையாக இருப்பவன் என்றெல்லாம் அவனுடைய புகழ்களை சொல்லி மகிழ்ந்த அந்த குழந்தை மூன்றாவது நாள் காலையிலும் தூங்கிவிட இப்பொழுது வெளியிலே இருந்து அவர்கள் அந்த எழுப்ப வந்த அந்த குழந்தைகள் அதை சொல்லி அவர்கள் எழுப்புகிறார்கள். நேற்று பார்க்கும் பொழுது இவையெல்லாம் சொன்னேயம்மா என்று சொல்லி அந்த குழந்தையை அன்பாக அமைக்கிறார்கள். முத்தன்ன வெண்ணகையாய் என்று சொல்லி, முத்து போன்ற பல்களை உடைய பெண் என்று சொல்லி முத்தன்ன வெண்ணகையாய் என்று சொன்னால் முத்து என்பது நிறமும் ஒளியும் தூய்மையும் தன்மையுமாகிய குணங்கள் என்று தண்டபாணி தேசிகர் எழுதுவார். அதனால் அது பல்லுக்கு உவமையாயிற்று. ஆனால் அதை சொல்லி முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து, பாட்டில் அப்படி இருக்குது, நாம் எப்படி அதை எடுத்துக்கொள்ளணும்னா முன் எழுந்து எதிர் வந்து. நான் நேற்றைக்கு மாலை கோயிலில் சொல்லும்போது நாளை காலை நான் முதலிலே எந்திரிச்சு வந்துடுவேன், நீங்கள் வந்து காத்திருக்க மாதிரி இருக்க வேண்டான்னு சொன்னியம்மா, அதை சொல்கிறாங்க. முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று. அத்தன் என்று சொன்னால் தந்தை. பெண்களுக்கு ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு ஆண் துணை தேவைப்படுகிறது. ஆனால் அவர்கள் குழந்தையாக இருந்த காலத்திலே தந்தையும், மனமுடிந்த காலத்து கணவனாரும், கடைசி காலங்களிலே இறைவனே துணையாகவும் இருக்கின்ற அந்த செய்தியைத்தான் என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று தித்திக்க பேசுவாய்ம்பர். அமுது அல்லூரி தித்திக்க பேசுவாய், உள்ளமெல்லாம் மகிழ்ந்து.
பெருமானை பேசுகின்ற காலமெல்லாம் நீ ரொம்ப மகிழ்ந்து இனிக்க இனிக்க தித்திக்க பேசுவாய், இப்போது வந்து உன் கடை திறவாயின்னர். அது நம்ம ஊர் சொல்ல சொன்னால் பேசும் பொழுது நல்லா பேசு அப்படிங்கிற மாதிரி பெருமானுடைய புகழையெல்லாம் நல்லா இனிக்க இனிக்க பேசுவாயே, இப்பொழுது தூங்கி கொண்டிருக்கிறாயே, அதனால் வந்து கதவை திற என்று சொல்லி வந்துன் கடை திறவாய் என்று சொல்லி. இதை கேட்ட மாத்திரத்திலேயே நேற்றைக்கு அந்த குழந்தை எவ்வாறு வந்து சொல்லியதோ அதே போல இன்றைக்கும் அந்த குழந்தை வந்து சொல்றார். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் என்ற அருமையான சொல்ல சொல்றார். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர், மூன்று சொல் சொல்றார். பத்துடையீர் என்று சொன்னால் ஒரு வகையில் பார்த்தா ஈசன் மீது நல்ல பற்று கொண்டவர்கள், அதனால பற்றுடையீர், அதனால அது வந்து 10 என்று தெரிந்திற்று என்றும் கொள்ளலாம். ஆனால் நம்முடைய தண்டபாணி தேசிகர் பத்துடையீர் என்று சொல்லி 10 விதமான இலக்கணங்கள் சிவனடியார்களுக்கு உண்டு. அந்த 10 இலக்கணங்களும் நிரம்ப பொருந்தியவர்கள் நீங்களெல்லாம் என்று வெளியே இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து உள்ளே இருக்கிற குழந்தை சொல்லி மகிழ்கிற ஒரு அருமையான பாங்கை இங்கே சொல்கிறார். அந்த 10 குணங்கள் அவன விபூதி ருத்ராக்கம் தரித்தல், குரு வழிபாடு, அன்போடு சிவதோத்திரம் செய்தல், மந்திர ஜபம் செய்தல், இறை வழிபாடு செய்தல், பதிபுண்ணியங்களை செய்தல், சிவபுராணங்களை பிறர் சொல்ல கேட்டல், சிவாலய பரிபாலனம், சிவன் அடியாரிடத்து உண்டல், அடியார்க்கு அடியனாதல் என்கின்ற இந்த 10 இலக்கணங்களும் அடியார்களுக்கே உரித்தான இந்த 10 இலக்கணங்களையும் அந்த குழந்தை, உள்ளே இருக்கிற குழந்தை, ஐயோ நம்ம தூங்கிட்டோமே, வெளியே இருக்கிறவங்கெல்லாம் இவ்வளவு பெரியவங்களே அப்படின்னு சொல்லி பத்துடையீர் நீங்களெல்லாம் ஈசன் பல அடியர், பெருமானுக்கு பலகாலம் நீங்களெல்லாம் தொண்டர்களாக இருப்பவர்கள். நான் அதனால ஈசன் பல அடி, ஏன்னா அடியார்னாலே பெருமை, அதில் பல அடியார்னா இன்னும் பெருமை. அதனால தான் நம்முடைய 9ஆம் திருமுறை கூட பல அடியாருடன் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று சொல்வோம். அதனால் பல அடியார் என்று சொன்னால் ரொம்ப பெருமை. அதனால் ஈசன் பல அடியேர் பாங்குடையீர்னர். பாங்குடையீர்னா நல்ல குணத்தையுடையவர்கள். என்ன குணம்னாரு, இந்த மாதிரி அடியார் அல்லாத அல்லது அடியாராக இருக்க விரும்பி இன்னும் அந்த நெறிக்கு வராத எங்களை போன்றவர்களையும் எங்களுடைய குற்றங்களையும் பொறுத்து ஆளுகின்ற பங்கு. அதனால் பத்துடையீர் நீங்களெல்லாம், ஈசன் பல அடியீர் நீங்களெல்லாம். அதனால் எங்களுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து அருள வேண்டும். அந்த தன்மை உங்களுக்கு உண்டு. பாங்குடையீர். புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ என்றார். நாங்களெல்லாம் புதிய அடியவர்கள். நீங்கள் பல ஆண்டுகளாக காலையிலே எழுந்து பெருமானை வழிபாடு செய்கின்ற, நித்தம் வழிபாடு செய்கின்ற அடியவர்கள். அடியேன் இப்பொழுதுதான் கொஞ்ச காலமாக இந்த வழிபாட்டிலே ரொம்ப முனைந்து வர முயற்சி செய்கிறேன். அதனால் ஏதேனும் சிற்சில பிழைகள் இருக்குமானால் அதையெல்லாம் நீங்கள் பொறுத்து அருள வேண்டும் என்று சொல்லி இறங்கி புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. எம்மா வெளியே இருக்கிற குழந்தைகளை பார்த்து சொல்கிறாங்க, எம்மா நாங்கள் ஏதோ தவறுகள் இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது அதையெல்லாம் பொறுத்து ஆட்கொள்வது உங்களுடைய கருணைதானே, அதை அந்த கருணை உங்களுக்கு இல்லையா என்று சொல்லி புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, அதனால என்ன குறைஞ்சு போச்சு. இதை ஞான மாணிக்கவாச பெருமான் குலைத்தபத்தில் சொல்வார். குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டால் எந்தான் கெட்டது இறங்கிடாய்ம்பர். பெருமானே, நீ வந்து எங்களுடைய குற்றங்களை எல்லாம், அது ஒரு குற்றம் குற்றம் இல்லை, குன்றே அணைய குற்றம்பர், மலை போல குற்றங்களை நாங்கள் செய்தாலும் நீ எங்களை பொறுத்து ஆட்கொள்ளக்கூடாதா என்று ஒரு கேள்வி கேட்பார். பொறுத்து ஆழ்வார், அவர் பொறுத்து ஆழ்வது பெருமானுடைய குணம். அதனால வந்து பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானைன்னு தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லுவார். அதனால மாணிக்க நம்முடைய சிவஞான சுவாமிகளும் கூட அகிலாண்டேஸ்வரி பதியத்தில் பிழையெல்லாம் குணமென கருதி எளிதா கோலங்கள் காட்டியும்பர் வந்து. அதனால நம்முடைய புத்தடியோம், அதனால இந்த சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம் என்னதுனால புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ சொன்ன உடனே இந்த வெளியே இருக்கிற குழந்தைங்கள்லாம், ஏன்னா அந்த அடியார்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத அந்த உயர்ந்த பண்பு, அதனால என்னம்மா நீ இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி எத்தோ நின் அன்புடைமை, அம்மா நீ சுவாமி மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்கிற அது எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ கொஞ்சம் காலையில் கண்ணை அசந்துட்டேங்கிறதுனால உன்னுடைய அன்பு எந்த வகையிலும் குறைவுன்னு நாங்கள் நினைக்க மாட்டோமே. அதனால எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ, இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாமலா இருக்கிறோம். அதனால் நீ வந்து எழுந்து வெளியே வா, இன்றைக்கு ஏதோ ஒரு நாள் காலதாமதம் ஆயிட்டுதுங்கிறதுனால நாங்கள் அப்படிலாம் நினைக்கலை அப்படின்னு சொல்லி, அதாவது வெளியே முதல்ல இந்த குழந்தைங்க வெளியே இருந்து எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, நேற்று நல்லா பேசுனிய இனிக்க இனிக்க இப்போ வந்து கதவை துற அப்படின்னு ஒரு கிண்டலாக ஆரம்பிக்க, ஆனால் அந்த குழந்தை தன்னுடைய பக்குவத்தை எப்படி காட்டுது பாருங்க. ஐயோ நான் இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிட்டேன், அதுக்கு பெரிய பிரச்சனை பண்ணுறீங்களே அப்படின்லாம் சொல்லாமல், ஏன்னா எல்லாம் ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் குழந்தைங்க தான். அந்த குழந்தைகளிடத்தும் அப்படி ஒரு பக்குவ உயர்வு சுவாமியவே நினைத்திருப்பதனால அவர்களெல்லாம் அடியார்களுக்குரிய இலக்கணங்கள் இந்த குழந்தைகளுக்கு இருக்கின்றன. அதனால் என்ன பண்ணாங்க, வெளியே இருக்கிற அடியார்களை நாம் காக்க வைத்து விட்டோமே, நாம் தவறு செய்து விட்டோமே என்று வருந்தி, பல அடியீர் பாங்குடையீர் உங்களை நான் காக்க வச்சுட்டேனேன்னு சொல்லி, ஆனால் என் பக்கம் ஒன்னே ஒன்று என்னன்னா நான் புத்தடியார், அதனால நீங்கள் என்னை கொஞ்சம் பொறுத்து ஆட்கொள்ளக்கூடாதா என்று அந்த குழந்தை கேட்க, உடனே பாருங்க இந்த இவங்களெல்லாம் என்னம்மா அப்படின்னு சொல்லி இந்த அடியார்கள் ஒருவருக்கொருவர் இருக்கின்ற அன்பு. ஏன்னா சுவாமி எப்படி வந்து அடியார்கள் மீது அன்பு வைக்கிறானோ அதே போல அடியார்கள் சுவாமி மீதும் அன்பு வைத்திருப்பார்கள், அடியார்கள் மீதும் அன்பு வைத்திருப்பார்கள். அதனால் அந்த அன்பை இவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள்.
எத்தோ நின் அன்புடைமை, எம்மா உன்னுடைய அன்பு எங்களுக்கு தெரியாதா? எல்லாம் அறியோமோ, இதெல்லாம் நாங்கள் தெரியாமலா இருக்கிறோம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சித்தம் என்பது ஆன்மா சிந்திப்பதற்கு துணையாக இருக்கின்ற கருவி. நாம் எப்பொழுதுமே யாரை சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும்னா சித்தம் சிவன்பாலே இருக்க வேண்டும். அதனால தான் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன்னார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரரை பக்தி மலர்தூவ முக்தி ஆகுமேம்பர் ஞானசம்பந்த பெருமான். ஆனால் அந்த சித்தம் என்பது சுவாமியை நினைந்தே இருக்க வேண்டும். சுவாமியை நினைந்து சித்தத்திலே என்றைக்கும் சுவாமியை வைத்திருப்பவர்களெல்லாம் அழகிகள். அதை அருமையாக சொல்வார், சித்தம் அழகியார். ஆனால் இப்போ நம்ம செய்ய வேண்டியது, நம்ம எல்லாருமே பெருமானை நினைந்து சித்தத்திலே அவனை இருத்தி அவனைத்தானே நம்ம பாட வேண்டும். அதனால வா நம்ம பாடலாம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இந்த நம் சிவனை என்பது எல்லாருக்கும் உரித்தவன் தான். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி தான். ஆனால் இந்த குழந்தைகள் சுவாமி மேலே உள்ள நெருக்கத்தினாலே அவர்கள் வந்து நம் சிவனை என்று வந்து ஒரு உரிமையை பாராட்டுற ஒரு அருமையான பாங்கு அங்கு. அதனால சித்தம் அழகியார் பாடாரோ, நாம் எல்லாம் இப்போ சுவாமியை நினைச்சு பாட வேண்டாமா? அதுக்குரிய காலம் அல்லவா இது? அதனால வா பாடலாம். முதலில் நேர வந்து பாடிக்கொண்டே போய் நீராடலாம். நீராடும் பொழுது பாடலாம். பாடி நீராடி பெருமான் திருக்கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுதும் பாடலாம். அதனால சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அதனால நீ வாமா, உன்னுடைய குற்றத்தை எல்லாம் நாங்கள் பெரிதுபடுத்தவில்லை, எல்லாம் வேண்டும் நமக்கு. என்னன்னு சொன்னால் நாம் எல்லாரும் பெருமானுக்கு அடியவர்கள் என்பதனாலே எல்லோருமாக இப்போ எழுந்து நேர போய் நீராடி பெருமானுடைய புகழை பாடுவோம் வா என்று அழைத்து சொல்வதாக மூன்றாவது நாள் பாடல் நிறைவு பெறுகிறது. நாளை நாலாவது பாடலோடு சந்திக்கின்றேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.